ஹாய்ங்க, இன்றைக்கி ஆஃப்டர்நூன் நான் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தப்போ எனக்கு ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் பயங்கர கிரேவிங்காக இருந்தது. அப்போது நாங்கள் செஞ்ச ஸ்வீட்டு தாங்க இந்த பொட்டுக்கடலை பர்ஃபி. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்வீட்டுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு கப், அதுக்கப்புறம் அரை கப் சுகர், அது கூடவே ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்து நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. இது ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலேயே செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தாங்க, ரொம்ப ஈஸி. இதை இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கடாய் வந்துட்டு வச்சுட்டு அதில் பட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம், என்கிட்ட நெய் இல்லை, பட்டர் இருந்தது, அதனால் பட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா இது பட்டர் உருகிட்டு இருக்க சமயத்தில் ஒரு பிளேட்டில் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கிறோம். இதை நல்லா பரப்பி விட்டு இதை நம்ம வந்து க்ரீஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பட்டர் நல்லா உருகிடுச்சு. இந்த உருகின பட்டர் வந்து தீஞ்சிடாமல் இந்த மாதிரி கலரி விட்டுக்கிறோம். இப்போது இந்த பட்டர் மட்டுமே சேர்த்துனா எங்களுக்கு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். Because நாங்கள் நெய் பட்டர்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் என்ன பண்ணுறோன்னா அந்த அரைச்சி வச்ச மாவை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த மாவை சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விடணுங்க. கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் கை விட்டுட்டிங்கன்னா மாவு மொத்தமும் தீஞ்சு போயிடுங்க. இந்த மாவு இந்த பட்டர் அண்ட் எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம இந்த மாதிரி கிளறிக்கணுங்க. இந்த மாதிரி கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருக்கும் போது லாஸ்ட்டாக இது ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி திரண்டு வரும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது தான் நம்ம இது என்ன பண்ணணும்னா இதை எடுத்து அந்த நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா எண்ணெய் போட்டு, அந்த பிளேட்டில் வந்துட்டு இதை நல்லா ஆட் பண்ணிக்கணுங்க. எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்றோம். ப்ரெஸ் பண்ணி இதை ஒரு நல்லா சமமான ஷேப்க்கு கொண்டு வந்துக்கிறோம். அப்போ தான் வந்துட்டு இது ஈவனாக ஆறும். அப்புறம் நம்ம பீஸ் போடுறதுக்கும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இதை ஒரு மணி நேரம் அப்படியே விடுறோம். ஒரு மணி நேரம் விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை எடுத்து பீஸ் போட ஆரம்பிக்கிறோம். இது மறந்துடாதீங்க, இது ஒரு மணி நேரம் நல்லா ஆறணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா பீஸ் போடுறதுக்கு உங்களுக்கு நல்லா ரெடியாகி வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டுக்கிறோம். இது வாயில் வச்ச உடனே கரையுங்க. நல்ல ஸ்வீட்டுங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு ஒரு 15 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க செய்கிறது. ஆனால் இதை வந்துட்டு ஆற வைக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர 15 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஸ்வீட். இதை நான் இப்போ பீஸ் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நான் எடுக்கிறேன். பார்த்தீங்களா, அப்படியே சூப்பராக இது எப்படி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இதோட டெக்ஸ்சரை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. இது எனக்கு இந்த 90ஸில் வந்துட்டு பால்கோவா சொல்லுவாங்கல்ல, நான் நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கேன், அது மாதிரியே இருக்குது. ஆனால் இது மாதிரி பொட்டுக்கடலை பர்ஃபி வந்துட்டு சின்ன வயசில் பெட்டி கடையில் எங்கள் ஸ்கூலுக்கு வெளியெல்லாம் விற்பாங்க. இப்போ பாருங்கள் இதோட டெக்ஸ்சரை. இப்போ நான் எடுத்து உங்களுக்கு இதை உடச்சி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க பர்ஃபி. இப்போ நான் இதை ஒன்று எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்ல வாயில் வச்ச உடனே கரையுதுங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.